தந்தன தந்தன தந்தா சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா?
மாடு கண்ணு மேய்க்க மேயிறத பார்க்க வந்த வெளி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் சதீஷ். நீங்கள் பார்த்துருக்கிறது life of Sathish YouTube channel. Guys, இன்றைக்கி நம்ம காட்டில் வந்து சோளத்துக்கு வந்து யூரியா பொட்டாசு எல்லாமே கலந்து வந்து உரம் வைக்க போகிறோம், சரிங்களா? சரி வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம எப்படி உரம் வைக்கிறோம், என்னென்ன உரம் வைக்கிறோம் அப்படின்ட்டு ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?
முன்னெல்லாம் ஐம்பது கிலோ போட்டோன்னு இப்போ நாற்பத்தஞ்சு கிலோ தான். அவங்க சம்பாதிச்ச பணம் தான்.
அப்பா அவங்க வச்சது, அவங்க அண்ணன்
இல்லை, எல்லாம் இவங்க கைக்கு தான் வருமா?
அவங்க அண்ணியே கொடுத்துருக்குது, நகை வச்சுலாம் போட்டிருக்கோம்.
ஆ அட பாவி. போய் பத்து லட்ச ரூபா அவன் குடும்பத்துக்குலாம் செலவு பண்ணிருக்கானே. எல்லாரும் அடிக்கலாம். அக்கா இதில் ரெண்டு சாக்கு போதுங்களா? இந்த வயலுக்கு கணத்துக்கு வயல் ஹோட்டல் தெரியாம ம் ம் ம்.
ஓ வீடியோ வீடியோ பிடிச்ச வீடியோ வீடியோ வீடியோ.
ஏன்?
வாங்க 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 வாங்க.
இப்ப கட் பண்ணிட்டியா?
தெரியுமா? தெரியுமா இல்லையா? தெரியுமா? சரி
போதும் வா, போதும் போதும், வா வா, போதும்.
போது வா. ஏ தண்ணி மேல ஊத்துது, வலிக்கல. போது வா, போது வா. நீ பா.
பக்கத்துல இந்த அப்படியே
நிறைய பேர் கேக்குறாங்க.
ஆ ஆ
வெற்றிகரமா தேங்காய் அடிக்க போறோம் வீடியோவா?
இளநீ இல்லாட்டுமா காயம்மா
இளநீ இல்லையா? இந்த நாள்ல இளநீ இருக்காது. இந்த நாள்ல வெய்ய காலம். அதெல்லாம்
இப்படியே
இது ம்
வெயிலுக்கு இதமா இருக்கா? இப்படி இப்படி இப்படி
நல்லா இருக்கும். சூப்பரா இருக்கு.
என்ன
எப்படிங்க இருக்கு இந்த தண்ணி இளநீ? நல்லா இருக்குங்களா?
அடிபொலி.
வெயிலுக்கு எதமா இனிமே இளநீ தாங்க குடிக்கணும்.
வெயில வேலை செஞ்சுட்டு அழகா வந்து ஒரு இளநீ குடிக்கிறது எவ்வளவு இதமா இருக்கு.
ஆமாங்க, சரிங்க, ஓகேங்க ஓகேங்க, குடிங்க குடிங்க. எப்படிங்க இளநீ தண்ணி நல்லா டேஸ்டா இருக்குங்களா? ம், உங்க மரத்து தண்ணிங்களா?
ஆமா, நேச்சுரல் இளநீ இனிப்பு அவ்வளவு சூப்பரா இருக்கு.
ம் ம் சரிங்க, குடிங்க. ம் ம்.
வெட்டுறது ஐயோ.
கராச கராசா வெட்டுவாங்க.
கைஸ், ஃபைனலாக அந்த வீடியோவோட ஸ்பான்சர் பற்றி பார்த்துடலாம். This video is sponsor by BuyMote e commerce application. டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் இருக்குது, ப்ளே ஸ்டோரில் அப்ளிகேஷன் இருக்குது. ஓகேவா? டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கிளிக் பண்ணால் ப்ளே ஸ்டோரில் அப்ளிகேஷன் இருக்கும், டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்க. இந்த அப்ளிகேஷன் எதுக்குன்னா இ காமர்ஸ் அப்ளிகேஷன் தான். சேம் அமேசான் ஃப்ளிப்கார்ட் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அப்ளிகேஷன் தான். இதில் நம்ம வந்து அந்த கேட்ஜெட்ஸை தவிர்த்து மற்ற எல்லாமே நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லாமே நம்ம வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். லைக் கிராசரி ஐட்டம்ஸ், அதாவது மசாலா ஐட்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது ஃபேஸ் வாஷு, அதாவது cosmetics items, personal care, dogs கேட்ஸ்லாம் வளர்க்குறீங்கன்னா உங்களுக்கான அதுக்கான ஃபீட்ஸு, நம்ம சாப்பிட்ற ஸ்நாக்ஸ், சாக்லேட் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. ஆனால் ஹார்லிக்ஸு, லாக்டோஜன் பால் பவுடர் குழந்தைக்கு கொடுப்போம் இல்லையா, பால் பவுடர் எல்லாமே ஒரே பிளாட்ஃபார்மில் இருக்குது. ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியே போய் நீங்கள் எங்கேயோ வாங்கணும்னா ரேட் வந்து அதே இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா buymote அப்ளிகேஷன் தான் ரேட் ரொம்ப கம்மியாகவே இருக்குது. சரியா? செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நான் buymote அப்ளிகேஷனில் பை பண்ணுங்கள். ஓகேவா? அண்ட் சர்வீஸ் ஐட்டம்ஸ், அதாவது டெலிவரி ப்ராசஸ் கூட சீக்கிரமாகவே நடக்குது. அதனால் அதை செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் buymote அப்ளிகேஷனில் கண்டினியூவாக உங்களோட ஷாப்பிங்கை கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.